BMW G10 RR புது வண்டி ரேட்டுங்க. 2024 வருஷத்தோட வண்டி ரேட்டு. எக்ஸ் ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் 2,99,000 ரூபாங்க. ஆர்டிஓ செலவு வந்து 31,400 ரூபா. இன்சூரன்ஸ் வந்து 12,213 ரூபாங்க. ஆன்ரோட் price வண்டி எல்லா ரேட்டு சேர்த்து 3,42,613 ரூபாங்க. இன்ஜின் கெப்பாசிட்டி 312 சிசிங்க. மைலேஜ் வந்து 30 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து 6 ஸ்பீடுங்க. வண்டி வெயிட்டு வந்து 174 கிலோங்க. டேங்க்கு கெப்பாசிட்டி வந்து 11 லிட்டரு பிடிங்க சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட்டு வந்து 811 எம்எம்ங்க. இதிலே ஒரு 4 மாடல் வண்டி ரேட்டு இருக்குங்க. அதாவது G310 RR standard வந்து 3,51,245 ரூபா வருதுங்க. அடுத்து வேறு மாடல் வண்டி வந்து BMW S1000 RR வந்து வண்டி ரேட்டுங்க. S1000 RR standard வந்து 23,84,812 ரூபா வருதுங்க. S1000 RR bro வந்து 26,47,479 ரூபா வருதுங்க. இதே S1000 RR bro வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து 28,83,700 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.